நம்ம வாழ்கிற வீட்டுக்குள்ள தினமுமே காகம் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுமா? சாஸ்திரம் சொல்வது இதுதான். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அடிக்கடி வீட்டுக்குள்ள காகம் வந்தது அப்படின்னா இதுதான் அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா நம்ம பெரியவர்கள், நம்ம முன்னோர்கள் நமக்கு ஒரு விஷயத்தை கூறும் பொழுது அதில் ஒன்றுமே இல்லாமல் அவங்க சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம நம்பணும். வீட்டிற்கு காகம் வந்துச்சுன்னா வீட்டில் நல்ல காரியம் நடக்க போகுது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. வாஸ்து சாஸ்திரத்தில் வீடுகளுக்கு செல்லும் காகங்கள் சில சமயங்களில் பார்த்தோன்னா பாரம்பரிய அர்த்தத்தில் குறிப்புகளை காட்டும் சகுனம் அல்லது அறிகுறியாகவே விளக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்ல, வீட்டிற்குள் தினமும் இந்த நிறத்திலான காகம் வந்ததுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். காகம் பார்த்தோன்னா குறிப்பாக மூன்று நிறத்தில் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். அதாவது உடல் முழுவதுமே ரொம்பவே அடர் கருமை நிறம் கொண்ட அண்டங்காக்கா வகை தான் முதலாவது காகம். அதன் பிறகு பார்த்தோன்னா கழுத்துல சாம்பல் நிறம் கொண்ட மணி காகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் அல்ல, மூன்றாவதாக ஒரு காகம் இருக்கு. அதிசயமாக எல்லாராலும் பார்க்கப்படும் அரிதான, ரொம்பவே அரிதான வெள்ளை காகமும் இருக்கு. அந்த வகையில் வீட்டிற்குள்ள தினமும் காகம் வருவது நல்லதா அல்லது கெட்ட சகுனமா அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். பொதுவான விஷயம் பார்த்தோன்னா காகம் வந்து அது இருக்கிற இடத்தை எப்போவுமே சுத்தமாக வைத்து கொள்ளும் அப்படிங்கிறது நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. எந்த விஷப்பூச்சியும் நெருங்க விடாது காகம் அப்படிங்கிறது மற்றும் ஒரு அதிசய தகவலாகவே இருக்குது.